P S S Creations. மகாகவி பாரதியார் கவிதை பாரத மாதா. முன்னை இலங்கை அரக்கர் அழிய முடித்தவில் யாருடைவில்? எங்கள் அன்னை பயங்கரி பாரத தேவினால் ஆரியராணியின் வில். இந்திர சித்தன் இரண்டு துண்டாக எடுத்தவில் யாருடைய வில்? எங்கள் மந்திர தெய்வதம் பாரதராணி வைரவி தன்னுடைய வில். ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள், உலகு இன்ப கேணி என்றே மிக நன்று பல்வேதம் வரைந்த கை பாரத நாயகி தன் திருக்கை. சித்தமயம் இவ்வுலகம் உறுதி நம் சித்தத்தில் ஓங்கிவிட்டால் துன்பமத்தனையும் வெல்லலாம் என்று சொன்ன சொல் ஆரியராணியின் சொல். சகுந்தலை பெற்றதோர் பிள்ளை சிங்கத்தினை தட்டி விளையாடி நன்று உகந்ததோர் பிள்ளை முன் பாரதராணி ஒளியுற பெற்ற பிள்ளை. காண்டிவம் ஏந்தி உலகினை வென்றது கல்லொத்த தோள் எவத்தோள்? எம்மை ஆண்டு அருள் செய்பவள் பெற்று வளர்ப்பவள் ஆரிய தேவியின் தோள். சாகும் பொழுதில் இரு செவி குண்டலம் தந்தது எவர் கொடைக்கை? சுவை பாகுமொழியிற் புலவர்கள் போற்றிடும் பாரதராணியின் கை. போர்க்களத்தே பரஞான மெய்கீதை புகன்றது எவருடைவாய்? பகை தீர்க்க திறந்தரு பேரினல் பாரத தேவி மலர்த்திருவாய். தந்தை இனிதுர தான் அரசாட்சியும் தையலர் தம் உறவும் இனி இந்த உலகில் விரும்புகிறேன் என்றது எம் அணை செய்த உள்ளம். அன்பு சிவம் உலகத்துயர் யாவையும் அன்பினிற் போகும் என்றே இங்கு முன்பு மொழிந்து உலகு ஆண்டதோர் புத்தன் மொழி எங்கள் அன்னை மொழி. மிதிலை எரிந்திட வேத பொருளை வினவும் சனகன் மதி தன் மதியினிற் கொண்டதை நின்று முடிப்பது வல்ல நம் அன்னை மதி. தெய்வீக சாகுந்தலம் எனும் நாடகம் செய்தது எவர் கவிதை? அயன் செய்வதனைத்தின் குறிப்புணர் பாரத தேவி அருட்கவிதை. நன்றி.